Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய chicken gravy தான் பார்க்க போகிறோம். மசாலா எதுவுமே அரைக்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புத்த புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். அதே சமயம் வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவி செய்யறதுக்காக முக்கால் கிலோ அளவுக்கு chicken எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு அவசியம் இல்லைங்க. டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டால் போதும். இப்போ டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஆனால் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் chicken masala, குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது தான் காரமாக இருக்காது. சேர்த்தா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்யுங்க. இப்போ மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக தெரியும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கிரேவியாக செய்ய போகிறோம், அதனால தண்ணி எதுவுமே சேர்க்கல. சிக்கனில் உள்ள தண்ணியை வச்சு நான் செஞ்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். chicken நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பீஸ் எடுத்து பார்த்துடலாம். chicken நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான chicken gravy ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பபாய்.